நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பொதுமக்களுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கடந்த 2009ஆம் ஆண்டு RBI 10 ரூபாய் நாணயத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த நாணயத்தில் ஒற்றுமை, வேறுபாடு மற்றும் இணைப்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. இந்த 10 ரூபாய் நாணயத்தை பல்வேறு வடிவங்களில் வெளியிட்டு வருவதால் மக்கள் அதை பயன்படுத்த அஞ்சுகின்றனர். இதனால் RBI 10 ரூபாய் நாணயத்தை எந்த இடத்திலும் பயன்படுத்தலாம் என்று அறிக்கை வெளியிட்டனர். இருப்பினும் இந்த நாணயத்தை ஒரு சில மாவட்டங்களில் உள்ள கடைகள், பேருந்துகள் மற்றும் வங்கிகள் போன்ற இடங்களில் வாங்கப்படுவதில்லை. இதனால் RBI தற்பொழுது வங்கி ஊழியர்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து 10 ரூபாய் நாணயத்தை மறுக்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும், மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்த அறிவிப்பை அனைத்து வங்கிகளிலும் நோட்டீஸ் போன்றவை மூலம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் எனவும் RBI கூறியுள்ளது. மீண்டும் நாணயத்தை பெற மறுக்கும் நபர்களை பற்றி புகார் தெரிவிக்கலாம் எனவும், அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் RBI தெரிவித்துள்ளது. ஸோ வங்கிகளில் இந்த மாதிரி 10 ரூபாய் நாணயத்தை யார் யாரெல்லாம் வாங்கலையோ அவங்க மீது புகார் தெரிவிக்கலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய 10 ரூபாய் நாணயத்தை நீங்கள் எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for.